Chennai ennore இல் coromandel international என்ற ரசாயன தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இங்கு விவசாயத்திற்கு தேவையான ரசாயனம் தயார் செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஆலையிலிருந்து மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அமோனியா என்ற நச்சுப்புகை அதிக அளவில் வெளியாகி அந்த பகுதி முழுவதும் மின்னல் வேகத்தில் பரவியது. இதனால் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு கண் எரிச்சல், மூச்சு திணறல், வாந்தி, மயக்கம், இருமல் உள்ளிட்ட உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு உள்ளன. பாதிக்கப்பட்ட மக்கள் கொத்து கொத்தாக மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் நிலைமையை கண்காணிக்க தமிழ்நாட்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் களத்தில் குதித்துள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பிரார்த்தனை செய்துள்ளார். தமிழக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் தமிழக ஆளுநர் வடசென்னை ennore இல் உள்ள தொழிற்சாலையில் ஏற்பட்ட துரதிருஷ்டவசமான வாயு கசிவு சம்பவம் குறித்து மிகுந்த கவலை தெரிவித்ததோடு அதில் பாதிக்கப்பட்டவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை என தெரிவிக்கப்பட்டுள்ளார். மக்களுக்கு எப்போதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் ஓடோடி வந்து உதவி செய்வதும் அவர்களின் துயரம் துடைக்கும் வகையில் பிரார்த்தனையிலும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி ஈடுபட்டு வருகிறார். இதனால் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு சென்னை வாசிகள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர்.